மேட்ச் இப்போது ஆரம்பமாகிறது. திருக்கிம் தோட்டா அணி கேப்டன் தங்களுடைய அணியை களத்திற்குள்ளாக இறங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பிஜிஎம் திருக்கும் தோட்டா அணியை எதிர்த்து களமிறங்குவது பதக்கத்திகள் அணி. கேப்டன் தங்களுடைய அணியை களத்திற்குள்ளாக. இந்த கபடி போட்டிக்கு ஸ்பான்சர் வழங்கிய தில்ஷாத் பைப்பர்ஸ் தரமான சிங்கர்கள் வாங்க பாதுஷா கயர்மல்.
கோப்பை யாருக்கு?
கோப்பை கிடையாது. ஃபயர் சேனகிராப்ல ஃபயரா இருக்கு மேட்ச். புடி அவங்க அண்ணனை புடி பாப்போம். என் தம்பியை புடி, அப்படின்னா வீட்டுல வந்து அடிக்க மாட்டேன். வேற ஆளை புடிச்சா சண்டைக்கு வந்துருவாங்க. சொன்ன மாதிரியே புடிச்சிட்ட.
ஆயா போல ஒரு பாயிண்டோட போயிட்டாரியா. பதக்கத்தி பதக்கத்தி புள்ளி பாயிண்ட் ஆரம்பிச்சிருச்சு. பேர் என்னதியா? முக்சின் இல்லையா? ஹாரூன் ஹாரூன்
ஆறு ஆறு அடிக்கிற மாதிரி அப்படியே அலற விடுங்க. ஸ்டேஜ்ல சைலண்டா இருக்கு, வயலண்டா மாத்துங்க. என் தம்பி புடி வெளியில பயங்கரமா ஆகும். இங்க ஒன்னும் காணுமே.
அஜ்மீர் அஜ்மீர்யா ஒரு பாயிண்ட் பதக்கத்தி. ஆ கைதட்டி கூப்பிட்டாங்க.
கைதட்டலப்பா, தூசியா இருக்கு, தட்டிருக்காங்க.
நானே ரீல் சுத்துறேன், இவன் என்னை விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துறாண்டோ.
நானே பயங்கரமா கலாய்ப்பேன், என்னையே ஒருத்தன் பயங்கரமா கலாய்க்கிறான். டேய், நான் அதை பார்த்து புட்டோம்.
இல்ல
டேய்,
ரெஸ்பான்ஸே இல்லையா ஆடியன்ஸ்ல இருந்தோம் நாங்க. என்ன அத்தனை எப்பயே கப்ப தூக்கிட்டா?
சூப்பர், சரியான ஐடியா.
பாயிண்டா டூ பாயிண்டா ஹுசைனு ஹுசைன் டூ பாயிண்டா சேக்கு தம்பி.
உசேன் போல் ஏ தேர்ட் ரைடு புடி புடி புடியா புடி சூப்பர்.
தேர்ட் ரைடு ஆகா பதக்கத்தி முன்னிலையில இருந்துகிட்டே இருக்காங்க. இன்னும் பாயிண்ட் ஓபன் ஆகல. தெரிக்கும் தோட்டாவுக்கு
என்னாச்சு போடு.
என்னாச்சியா? டைம் அவுட். ஆ டைம் பயாசு தூக்கியா, இத்ரீஸ தூக்கியா.
தூக்கு தூக்கு எவ்வளவு இம்ரான தூக்கு தூக்கு தூக்குயா இம்ரான ஒரே டயத்துல நாலு தூக்கு.
ஹுசேனே போயா சீக்கிரம். ஆ அவ்வளவுதான். ஆ ஒண்ணு அவர் சாமி அத்தா மாதிரி போய் பாட்டுறியா?
விட்டுரு அவ்வளவுதான்.
அவர் சாமி போய் இருக்கிறாரு. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க அவருக்கு.
ஏய் சாமி புடிச்சுடு.
முத முதல்ல ரைடு வர்றாரு அத்தா.
ஏ ஆளப்பா தேடக்கூடாதீங்கப்பா.
ஆமா அங்க வரு.
சவுண்டு ஜாபித்தே
சரி சரி விட்டுறியா
போதும் போதும். ஆள் அவுட்டியா?
சித்திக்க ஹுசேனு போயா. இன்னும் தெரிக்கும் தொட்டா பாயிண்டே இல்ல. பதக்கத்தி ஏழு
புடி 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 பாயிண்ட் ஆரம்பிங்க. உசேன் டயர்டா புடிச்சிருங்க. சொன்ன மாதிரியே புடிச்ச பாயிண்ட் ஆரம்பம்.
போனஸ் ஒண்ணு ஈச் ஒண்ணு ரெண்டு டீமுக்கு ஒண்ணு ஒண்ணு போட்டுக்கோங்க. ஆகா ரஹமத்துல்லா அமிதாங்க. ரஹமத்துல்லா அவங்க
இங்கிட்டு ஒரு ஆள் அமுக்குறா, அங்கிட்டு ஒரு ஆள் அமைக்கிறாங்க.
ஆமா போயா. இந்த ஆட்டால அஜ்மீர்
அஜ்மீரை பிடிக்கிற ஆளுக்கு ஐம்பது ரூபா.
கைப்பு. ஏ அடுத்த ரைடு இத்ரீஸ் அனுப்புங்க. போகாதால வாங்க பார்ப்போம்.
இங்க பாரு, பின்னாடி எத்துறியா முன்னாடி எத்துறியா? அங்க பாரு.
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா. இவன் இம்சை இனிமே தாங்க முடியாதப்பா.
ஆறு ஏறி சும்மா ஏறி விளையாடியா.
ஐயோ அவரை காட்டுங்கள, மூஞ்சியை கடைசியா பாத்துக்கிறேன்.
ஹுசேன் போ. முன்னாடி
ஏ உசேன் மறுபடியும் உசேன் டயர்டா புடிச்சிட்டா உசேன்.
ஒண்ணு. ஆகா டயர்ட் ஆயிட்டாரு. விட்டுறியா விட்டுறியா விட்டுறியா.
தம்பி
யாரு ரஹமத்துல்லா ஒரு பாயிண்ட் டேக்கிள். மொத்த பாயிண்டே மூணு. டீம் மூணு. அங்க எத்தனையா? பதினொன்னு. கைஃபு லாஸ்ட் ரெண்டு நிமிஷம்.
லாஸ்ட் ரெண்டு நிமிஷம் புடிச்சிருங்க, விடாதீங்க. அப்படி
பயாஸ் நின்னு வருவியாமியா? ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயா போயிட்டு இருக்கேன்.
பயாஸ் என்ன ஒரு பக்கம் புல் டவுசரா இருக்கு, ஒரு பக்கம் ஆஃப் டவுசரா இருக்கு.
என்னுடைய பொது வாழ்க்கையில்
லாஸ்ட் எத்தனை நிமிஷம்யா? இன்னும் ஒன்றரை நிமிஷம். லாஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இன்னும் ஒன்றரை நிமிஷம் இருக்கு.
ஆறு தூக்கு, மூணு வாரம் தூக்கிடு, தூக்கிடு, தூக்கிடு.
ஆவா ஆவா ஆவா, எத்தனை விக்கெட்டு? ஆகா இல்லையா? ராசிக்கு ராசிக்கு போட்டுக்கோ. டேக்கிள் ஒண்ணு. போ, யாரு போவா? வழக்கம் போல அஜ்மீரா.
எப்பா அஜ்மீரா வர்றாரு, புடிங்க புடிங்க.
அவரு ராமத்துல தொடையை தட்டி தூக்கிட்டாரியா. ஆகா, அவர் வந்து உள்ள போற மணிக்கு இல்ல, நான் பல்க் வச்சுட்டு வெளியே நிக்கிறேன்ட்டாரு.
இன்னும் சுத்திக்கிட்டே இருக்காப்ல ராட்டனா மாதிரி.
ராசிக்கே உள்ள வந்து புடியா, நீ தான் பிடிக்கணும்,
கைப்பை யாரும் பிடிக்க மாட்டாங்க.
நீ உள்ள போ அப்படின்னா.
சும்மா ஏறி போ, சும்மா சவுண்ட் வாங்கி ஓடிடு.
ஆகா சூப்பரியா.
என் கடைசி ரைடர் இல்ல புடியா.
கடைசி ரைடு இல்ல பயாச தூக்கி அவன் தம்பி அவன். ஆகா ஆ அந்த பக்கம் யாரையா கார்னர் யாரையா? Ajmer.
Green garments Abdul Latif Ernakulam, Meera garments Gnaniyar Chennai, Badusha agri A O Vathirayiruppu, Sheikh agri A O Ramanathapuram. இணைந்து வழங்குபவர்கள் ஆனந்தம் சில்க்ஸ் ராமநாதபுரம். என்றென்றும் ஆனந்தம், என்றென்றும் ஆனந்தம்.
I am very sorry. I am very sorry.
இந்த சைலண்ட் ஆயிட்டீங்க, வைலண்டா இருக்க பார்த்தா கைப்பை புடிங்க, நாலு பேரை புடிச்சு விடுங்க.
லாஸ்ட் மேட்ச்னா ஃபைனல் மேட்ச்.
மேட்ச் ரொம்ப
ஆ கைப்ப பிடிக்கல. என்ன அஸ்மீர் போயிட்டாரியா? என்ன தாஜ் உங்க டீம் என்ன பல்ல இழுத்துக்கிட்டு இருக்கு?
பாப்பாம்பட்டி அணியின் மானத்தை காப்பாற்ற அந்தி அணியின்
காசு போட்டோம் அப்படின்னா தோப்பாங்க.
Last five second. Four.
ஐயா ரஹமத்துல்லா ஒரு பத்து நாலஞ்சு பேரை தூக்கியா
ரகுமத்துலா பிடிக்கிற ஆளுக்கு ஐம்பது ரூபா சிறப்பு பரிசு.
ஆமா புடிச்சிருவாங்க அப்படின்னா.
ரகுமத்துலா புடி பெற்றாங்க.
ரஹமத்துல்லா உள்ள ஏரியா
ஏ போனஸ்யா
போனஸ் பாயிண்டா? ரஹமத்துல்லா ஒரு பாயிண்ட் எடுத்து வந்திருக்காரு.
உசையை பிடிக்கிற ஆளுக்கு ஐம்பது ரூபா சிறப்பு பரிசு காத்திருக்கு.
தம்பி பல்க சுந்தரி.
ஐம்பது ரூபா சேர்த்து கூடி ஐம்பது ரூபா சேர்த்து வாங்கிப்பா.
Last five second. Four.
Time out.
மையம் ஸ்டோர் உபயோகர் ரஹ்மான் சென்னை.
Anand P L Riyaz Sadiq M T K Puram.
சிறப்பு பரிசு வழங்குபவர்கள் ஐஸ்வர்யா ஃபைவ் பிப்டி டிஎம்டி கம்பிகள் மகாராஜபுரம். மேலும் இப்போட்டியை இணைந்து வழங்குபவர்கள் Ilyas Qatar, Irfan T star Kasim.
Yasar K R, Moideen Mustafa Fortis, Peer Otto.
இப்படி ஆறுமே ஒரே டயத்துல அடிச்சுன்னா டீம் வேற லெவல்ல போயிடும்.
ஒரே ஒரு ஃபைனல் மேட்ச் இருக்கியா?
அடுத்த மேட்ச் கேப்டன் ரெடியா இருங்க.
அடுத்த மேட்ச் சாதிக்கண. அடுத்த மேட்ச் சீனியர் மட்டும் தானே இருக்காங்க, ஒரே ஒரு டீம்.
அடுத்த மேட்ச் கேப்டன் கொஞ்சம் சீக்கிரம் வந்து பேரை கொடுத்துருங்க. லாஸ்ட் மேட்ச் அதான்.
லாஸ்ட் மேட்ச் முடிச்ச உடனே எல்லா டீமுக்கும் கப்பு மெடல் எல்லாம் கொடுக்கப்படும்.
டீ என்னப்பா ஆச்சு, ரொம்ப நேரம் உட்காந்துருக்கேன்.
இன்னைக்கு டீ இல்லையா? தேர்ட் ரைடு கைபே பாயிண்ட் எடுக்கணும், இல்லாட்டி அவுட்டியா?
தேர்ட் ரைடு கைஃபே. ஆமா கைஃபே புரியா?
யாராவது ஒரு ஆள் தொடு பார்ப்போம். உள்ள ஏறி போய் சும்மா சொல்லுவாங்க, அவங்க பிடிக்க மாட்டாங்க.
சும்மா பேச்சுட்டேன், பீச்செல்லாம் கிடையாது.
டூ ஆர் டை அந்த சொன்னேன்ல, ஆமாங்க. பாயிண்ட் வரவா?
One point.
One point. Point சொல்லியா? பதினஞ்சு பழக்கத்தி ஆறு.
ஏ புரியா அஜ்மீரு இவரா நேரோட
என்ன உள்ள லாஸ்ட் ரெண்டு நிமிஷம்.
தம்பி நல்லா விளையாடுறீங்க.
அந்த வாரு போடுயா.
சரியா நமக்கு
யார் யா அஜ்மீர் தான் பாயிண்ட போட்டுக்கோ. அவருக்கு தான் man of the match series எல்லாமே கொடுக்கணும் போல. ஆமா அவன் தான்.
ஆளு பார்க்க சின்ன பையன் இருக்கு, எல்லாரையும் அமைக்கிறானே. விட்டா என்னையே அமைக்கிறான் போல.
ஆகா இந்த பக்கம் அமைக்கிட்டாங்க. கை போய் அப்பள மாதிரி உள்ள போய் தொட்டுட்டு வாயா. டீம் ஜெயிக்க முடிச்சிடலாம். உள்ள போயா, வரமாட்டாங்க.
இப்படி இப்படி கடைசி
அதான் சொன்னல, உள்ள போனாதான் பாயிண்டே கிடைக்கும். கைஃப
இப்படின்னு சும்மா பேச்சுக்கு பிடிச்சா காலை பிடிச்சிட்டேன்.
ஒன் பிளஸ் ரெண்டு போனஸ் பிளஸ் ஒன்னு, போனஸ் பிளஸ் ஒன்னு.
கடைசி ஒரு நிமிஷம், Last sixty seconds.
கடைசி ஒரு நிமிஷம். இல்ல பதக்கத்தி தான் வின் பண்ற நிலைமையில இருக்கு.
பதக்கத்து டீம் தான் எப்பயுமே வின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அது ஒரு பிராண்ட் நேமியா. பதக்கத்தி சீனியர்ல இருந்தாலும் பதக்கத்தி தான் வின் பண்ணிருக்கோம்.
எப்படி போன விட்ட மாதிரி மூணு ஓவர் புடியா? ஒன்பதுக்கு பதினாறு.
என்னையா உள்ள விளையாடுறாங்க ரெண்டு பேரு மல்யுத்த மணிக்கு.
மல்லிகைப்பல்லப்பா வெள்ளாடு செம்மறியாடு மாதிரி அப்படியே மாறி மாறி பார்த்துட்டு இருக்காங்க. என்னாச்சு?
Last five second.
கொஞ்ச நேரம் அவங்க அம்மா பார்க்கணுமா இல்லையா?
ஆமா ஆ
அதான் கொஞ்ச நேரம் வளரட்டும்
last raid, last raid Ajmer. உங்க டீம்ல இருந்து ஒரு ஆளை போக சொல்லு. அஜ்மீர் அவுட்டியா எப்படி போவியா?
தம்பி, ரொம்ப நேரம் விளையாடு.
ஏய் நீ ஏமையா பின்னாடி இருந்து
ஏழ்ரா கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஏதாவது செய்ய அப்படின்னா ஆடியன்ஸ் வருவாங்க.
ஏ என்ன கையை கொடுத்து விளையாண்டுட்டு இருக்காங்க? கபடி விளையாட சொன்னா.
சரி பதக்கத்தி பதக்கத்தி வென்ற மேட்ச்.
சூப்பர் ஜூனியர் வந்து பாத்தீங்கன்னா அதை வழங்குவதற்கு சையது கேரளா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். பதக்கத்தி டீம் அஜ்மீர், பயாஸ், ஹுசேன், ராபி, சபிக். ஒவ்வொரு ஆளா இருந்து மெடலை வாங்கிட்டு இங்கிட்ட வாங்க. முத யாசின், இப்ராஹிம், ராசிக், எட்டு பேர்.
இல்லை கிண்ணிலாம் இறங்குதுடா. பத்து இருபத்தஞ்சு.
சூப்பர் ஜூனியருக்கு ஜெயிச்ச டீமுக்கு மெடலும் கோப்பை வழங்கி கௌரவிக்கப்பட்டுக் கொள்கிறது. கரகோசை எழுப்பி அவர்களுக்கு உற்சாகம் அளிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து
ஏய் எல்லாம் வரிசையா நில்றா. ஏ உட்காருங்கடா, வாங்கிட்டு உட்காருங்கடா.
சூப்பர் ஜூனியர்ல இந்த வட்டம் பதக்கத்தி அணி வெற்றி பெற்றிருக்கிறது. பதக்கத்தி அப்படின்னாலே ஞாபகத்துக்கு வர்றது பாதுஷா அப்படிங்கிற ஒரு பேரு. ஏன் அப்படின்னா அவரு ஒரு ஆறு வருஷம் இந்த டீமை வந்து தொடர்ந்து வெற்றி பெற செய்திருக்காரு.